பாருங்க, இப்படி செம்மையாக கிடக்குன்னு. வெள்ளரியெல்லாம் கண்டிப்பாக பிஞ்சு விட்டுருக்கும். வெள்ளரி தான் பாருங்க, நான் பூ திருந்த பார்த்தேன். பாருங்க, பயிறு மொட்டு வந்திருக்கு, பயிறு இன்னைக்கு பூத்திருக்கு. ஆனால் நான் பார்க்கல, ரியலாக நான் இந்த பூ பூத்ததை பார்க்கல. செவ்வாழை, பயறு, வெள்ளரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் என்னோட தோட்டத்தில் நிற்கிறேன். அதாவது வெள்ளரிக்காய் பறித்து போட்டிருக்கிறேன். நான் இப்போ சொல்ல வர்றது வந்து, நம்ம நாட்டு விவசாயிகள் ஒரு பயிர் பண்ணிக்கிட்டு ஒரு வருஷம் பூரா காத்திருந்து காற்றிலையோ மழையிலோ இயற்கை சீற்றத்தில் நஷ்டம்னு சொல்லுவாங்க. அதனால நான் ஒரு தோட்டத்தில் ஒரு பயிரில் ஒரு பயிர் வச்சுக்கிட்டு ஒரு ஊடு பயிரில் ரெண்டு ஊர் ஊடு பயிரில் மூணு ஊடு பயிர் வச்சுருக்கிறேன். அதை விளக்கமாக உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். பறித்து போட்ட வெள்ளரிக்காய் பக்கத்தில் இருக்கிறேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஊடு பயிர் பண்ணால் உங்களுக்கு சொந்த பந்த விவசாயிகளுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் பண்ணட்டும், நஷ்டத்தை ஈடுகட்டட்டும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த பாருங்க, நான் செவ்வாழை வச்சிருக்கிறேன். அதுக்கு இடையில ஊடு பயிராக வள்ளி பயிர் வச்சிருக்கேன் பாருங்க. வள்ளி பயிர் வளர்ந்துருச்சு. அது கூடவே பாருங்க கீரை போட்டிருக்கேன் பாருங்க, எவ்வளோ எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு ஊடு பயிர் பண்ணுங்க. அப்போது இந்த நமக்கு லாபத்தை பிடிச்சி நடத்தலாம். ஏன்னா மற்றது நம்ம வாழை மட்டும் நட்டாச்சுன்னா ஒரு ஆண்டு பயிர், ஒரு வருஷத்தில் இயற்கை சீற்றங்கள் வரும். அந்த மாதிரி ஏதாவது வந்தாச்சுன்னா நமக்கு அதில் கண்டிப்பாக நஷ்டம்தான். இது அப்படி இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு பாதி வருமான லாபத்தை நான் இதில் எடுத்துருவேன். பாருங்க, இப்படி செம்மையாக கிடக்குன்னு. ஓகே, ரெண்டு பாத்தி பெரிய பாத்தி கீரை போட்டிருக்கிறேன். கீரை, வாழை, பயறு. சரி, அதே இட தோட்டத்தில் நேராக பாருங்க, லைவாக இங்கே வந்துடுறேன். எதுக்கு அடுத்து நாலு தடம் போட்டிருக்கிறேன். என்ன? செவ்வாழை, பயறு, வெள்ளரி. பாருங்க அன்பு விவசாய உறவுகளை, கண்டிப்பாக இது மாதிரி ஊடுபயிர் விவசாயம் பண்ணுங்க. விவசாயத்தில் நஷ்டம்தான், நஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக லாபம்தான். பார்த்துக்கோங்க, வெள்ளரி. அப்புறமா அதை ஓடையோட ரெண்டு பக்கமும் பயிர் வச்சிருக்கிறேன். எப்படி பாருங்க, பயிர் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி படர விடணும். பாருங்க, பயிர் மொட்டு வந்திருக்கு, பயிர் இன்னைக்கு பூத்திருக்கு. ஆனால் நான் பார்க்கல, ரியலாக நான் இந்த பூ பூத்ததை பார்க்கல. சாயங்காலம் ஆயிடுச்சு. அந்த பூவோட கலர் பார்த்தா தெரியும், பூ பூத்துக்கிட்டு அப்படியே சுருங்கி இருக்கு.
ஓகே, நேராக நீ அடுத்த தட்டுக்கு போகிறேன். பாருங்க, அடுத்த பாத்தி வெள்ளரியெல்லாம் கண்டிப்பாக பிஞ்சு விட்டுருக்கும். வெள்ளரி தான் பாருங்க, நான் பூ திருந்த பார்த்தேன். இதா பிஞ்சு பாருங்க, குழி பிஞ்சு. அதாவது குழி பிஞ்சு எல்லாம் நல்லது, நல்ல முத வள்ளியிலேருந்து வரக்கூடிய பிஞ்சு தான் குழி பிஞ்சு. இதாக இருக்கு பாருங்க. அதை கொஞ்சம் எடுத்து நுமுத்து விடுறேன். குத்தி இருந்தாச்சுன்னா இப்படி இந்த மாதிரி விட்டுருங்க. ஓகே ரைட், இதை பாருங்க, அடுத்த தடத்தை பாருங்க. வெள்ளரி வள்ளியெல்லாம் கீழே தண்ணியில் வந்து கிடக்கு. கண்டிப்பாக ஓட ஓரத்தில் வரக்கூடியதை பிடிச்சி விடணும். பாருங்க, இந்த இப்போ உள்ளே ஏறி போகிறோம் பாருங்க. இங்கே இந்த இது வந்து அதிகமாக வெயில் கொள்ளாத இடம். ரொம்ப ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே தூரம் போட்டு வாழைக்கன்று வச்சுருக்கிறேன். நல்லா அகலத்தில் வச்சுருக்கிறேன் பாருங்க. வள்ளிகள் வந்து நிறைய இல்லை, ஒன்றுக்கு ஒன்று. இது நீ நிறையிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். மற்ற தடங்கள் எல்லாம் வள்ளிகள் நிறைஞ்சிருச்சு.
நான் நிற்கக்கூடிய இடம் இங்கே புழுகுலா பார்த்தீங்கல்ல, அந்த கீரை நின்ன இடம் தான். கீரை பிடுங்கியாச்சு. நான் என்ன வாழைக்கும் முத உரம் போட்டாச்சு. கொஞ்சம் கீரை நிற்கிது பாருங்க. இந்த கீரை வந்து கொஞ்சம் வெண்புள்ளி அடிச்சிருச்சு, அதனால பிடுங்க விட்டுருக்கிறேன். நான் கீ சொந்தமாக வீட்டுக்கு பிடுங்கிட்டு இருக்கிறேன். ஓகே, இனி நீங்கள் பார்க்க போகிறது வந்து அன்னைக்கு பயிர் பூத்திருந்த பார்த்தீங்க, சின்னதாக வெள்ளரிக்காய் பிஞ்சிருந்த பார்த்தீங்க, அந்த இடத்துக்கு போகிறோம் வாங்க. பாருங்க, இதுதான் அந்த தோட்டம். நாலு தோட்டம் வெள்ளரி வச்சிருக்கேன் பாருங்க. உண்மையாக வெள்ளரிக்காய் விவசாயம் பறிச்சாச்சு. இனி ரெண்டு வாட்டி தான் பறிக்க உண்டு. நாலு அஞ்சு வாட்டி வெள்ளரிக்காய் பறிச்சேன். ஒரு ஒன்றரை மாதம் வெள்ளரிக்காய் பறிச்சிட்டு இருக்கிறேன். அந்த தடம் தான். ஓகே, அடுத்த தடத்தை பாருங்க. அடுத்த தடம் பாருங்க. ஓகே, இனி பயிர் பறிச்சு வச்சிருக்கிறேன், அதை உங்களுக்கு காட்டுறேன். நான் எத்தனை நாட்களாக பயிர் பறிச்சுட்டு இருக்கேன் பாருங்க. இந்த இடம் பறிச்ச இடம். அடுத்து மீண்டும் இப்போ வந்து பூ பூத்துருச்சு. அடுத்த அரும்பு இருக்கு பாருங்க. இந்த பாருங்க தண்டுகள் பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க காய் பறிச்ச தண்டுகள். ஓகே, உள்ளுக்கு அப்படியே பாருங்க வெள்ளரி. வெள்ளரி இப்போ முடிஞ்சிருச்சு, அங்கங்கே தான் பிஞ்சிருக்கு. இப்போ இந்த பாருங்க காய் கிடக்கு, காய் கிடக்கு, சின்ன சின்ன பிஞ்சுகள் விட்டுட்டு இருக்கு பாருங்க. இனியும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி காய் பறிக்கலாம், ஆனால் இனி கம்மியாக கிடைக்கும். பாருங்க பயிறு பறிச்சு வச்சிருக்கிறேன். ஓகே, இங்கே லைவாக நிற்கிறேன், நான் எந்த பொய்யும் சொல்லலை. கண்டிப்பாக இது மாதிரி ஊடு பயிர் விவசாயம் பண்ணுங்க, லாபம் அடையுங்க.
ஒரு பத்து கிலோ கிட்ட பயிர் இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்டில் அறுபது ரூபா விலை இருக்குது பாருங்கள்.
ஓகே அன்பு சொந்தங்களே, விவசாயிகள் ஒரு விவசாயம் மட்டும் செஞ்சு அவங்க நஷ்டம்னு சொல்கிறாங்க. அதை ஈடுகட்டும் வகையில் நான் ஊடுபயிர் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். கண்டிப்பாக இந்த முறையில் விவசாயம் பண்ணுங்கள், அதிக லாபம் அடையலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இது மாதிரி விவசாயம் பண்ணட்டும். ஓகே, அடுத்து மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரைக்கும் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கம். Okay, bye bye.